அன்புள்ள விருச்சிக ராசி அன்பர்களே, வணக்கம். விருச்சிக ராசினருக்கு புதன் பெயர்ச்சியை பற்றி நாம் பார்ப்போம். புதன் பகவான் பிப்ரவரி ஐந்தாம் தேதியில் இருந்து இருபத்தி ஐந்தாம் தேதி வரை அவர் கும்பராசியில் சஞ்சாரம் செய்கிறார். ஏற்கனவே விருச்சிக ராசினருக்கு நான்கில் சனி இருக்கிறார். சனியுடன் புதன் இணைவது நல்லது. அர்த்தாஷ்டம சனியினால் படாத பாடுபட்டுக் கொண்டு இருக்கிறீர்கள். கால் வலி, கை வலி, மூட்டு வலி, முதுகு வலி, கணுக்கால் வலி உண்டு. குடும்பத்தில் எதிர்பாராத செலவுகள் திடீர் திடீரென்று வரக்கூடும். அதனை சமாளிக்க மிகவும் கடினமாக உள்ளது. ஆனால் தாங்கள் கொடுத்த வேலைகளை கன கச்சிதமாக செய்து முடிப்பதில் வல்லவர்கள். இந்த மாதம் எதிர்பார்த்த பண வரவு வந்து சேரும். வீண் பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். கவனமாக எதிலும் ஈடுபடுவது நல்லது. தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அடுத்து புதிய ஆர்டர்கள் கிடைப்பது துரிதமாகும். தொழில், வியாபாரம் போன்றவை ஓரளவு பரவாயில்லாமல் நடக்கும். கணவன் மனைவியிடையே வீண் வாக்குவாதங்கள் உண்டாகலாம். பேச்சில் கவனம் தேவை. அடிக்கடி வெளியூர் பிரயாணம் சென்று வருவீர்கள். உடலில் அசதி, சோர்வு வந்து விலகும். கலைத்துறையினருக்கு பிரச்சனை குறையும். பேசி எடுக்கும் முடிவுகள் நன்மை தரும். அடுத்தவர்களுக்காக எந்த பொறுப்பையும் ஏற்காமல் இருப்பது நல்லது. பிறருக்காக ஜாமீன் தரக்கூடாது. பிறருக்காக கடன் சொல்லி ஜவாப்தாரராக மாறக்கூடாது. புதிய முயற்சிகளை சற்று தள்ளி போடுங்கள். ஓரளவு புதனின் சஞ்சாரம் நான்கில் இருப்பதால் லாபத்தை பெறுவீர்கள். இருந்தாலும் தொழில் அதிக முதலீடு கூடாது. அகலக்கால் வைக்க வேண்டாம். உணர்ச்சிகரமாக பேசி மற்றவர்களை கவருவீர்கள். எல்லாவற்றிலும் எதிர்பார்த்த நன்மை உண்டாகும். பணவரத்து கூடும். மாணவர்களுக்கு விளையாட்டில் ஆர்வம் உண்டாகும். பாடங்களை கவனமாக படித்து முன்னேற்ற முன்னேற்றத்திற்கு உதவும். மாணவர்கள் அதிகாலை எழுந்து படித்தல் வேண்டும். அதிகாலை எழுந்து படித்தல் வேண்டும். பெற்றோர் சொற்படி கேட்க வேண்டும். ஆசிரியர்களுக்கு கீழ்ப்படிதல் வேண்டும். புதன் பகவான் நான்கில் இருப்பதால் ஓரளவு விருச்சிக ராசியினருக்கு ஓரளவு தரகு, கமிஷன், ஏஜென்சி, ஐடி தொழிலில் பணம் காசு கண்ணால் பார்க்கலாம். ஒருவேளை பிறப்பு ஜாதகத்தில் அவர்களுக்கு புதன் பகவான் நீச்சம் அடைந்திருந்தாலோ மறைந்திருந்தாலோ தஞ்சாவூரில் திருவெண்காடு சென்று புதன் பகவானை தரிசியுங்கள். ஓம் நாராயணாய வித்மகே வாசு தேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத் என்ற மந்திரத்தை பதினாறு முறை சொல்லுங்கள். தங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் குறையும். உடல் ஆரோக்கியம் பெறும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.